வணக்கம் அக்காஸ், உங்க எல்லாருக்குமே திங்க் அண்ட் க்ரோ ரிச் அப்படின்ற புக்கை பத்தி தெரியும். ஏன்னா அது one of the best selling book. அந்த புக்கை எழுதின நெப்போலியன் ஹில் இதுக்கு முன்னாடியே லா ஆஃப் சக்சஸ் அப்படின்ற புக்கை எழுதியிருக்காரு. இன்னும் சொல்ல போனா இந்த புக்கோட சுருக்கம் தான் திங்க் அண்ட் க்ரோ ரிச் அப்படின்னு கூட சொல்லலாம். லா ஆஃப் சக்சஸ்ல நெப்போலியன் ஹில் என்ன சொல்றாருன்னா, நமக்கு வர தொடர்ச்சியான எண்ணங்கள் மூலியமா நம்மளோட ஆழ் மனசு வாழ்க்கை அனுபவங்களை உருவாக்குது. இப்படி வாழ்க்கை அனுபவங்கள் உருவாக காரணமா இருக்கிற தொடர்ச்சியான எண்ணங்கள் தான் நம்ம வாழப்போற வெற்றிகரமான வாழ்க்கைக்கும் சாதாரணமான வாழ்க்கைக்கும் வழிவகுக்கும். இப்படி நம்ம வாழ்க்கையை செதுக்க போற இந்த எண்ணங்கள் தான் ஹேபிச்சுவல் தாட்ஸ் அப்படின்னு சொல்றாரு. சரி வாங்க, வெற்றிகரமான வாழ்க்கையை வடிவமைக்க லா ஆஃப் சக்சஸ் அப்படின்ற புக் மூலியமா நெப்போலியன் ஹில் என்ன சொல்றாரு அப்படின்றத ரெண்டு பார்ட்டா பார்க்கலாம். Welcome to Life Unblocked. இது law of success book summary. Part 1, your subconscious mind determines your success. உங்களுடைய ஆழ் மனசு தான் உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கும். ஒருவேளை நீங்க வெற்றின்னு நிர்ணயிச்ச இடத்துக்கு உங்களால போக முடியல அப்படின்னா அதுக்கு காரணம் உங்களுடைய ஹேபிச்சுவல் தாட்ஸ். உங்க சப்கான்ஷியஸ் மைண்டை உங்க இலக்கை அடைய விடாம பண்ண ட்ரைன் பண்ணிருக்கு அப்படின்னு அர்த்தம். இது எப்படி நடக்கும் அப்படின்னா, இப்ப யார் கூடயாவது பேசுறீங்க, இல்ல ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலையில நீங்க இப்படிதான் யோசிக்கணும், நீங்க இப்படிதான் பேசணும், நீங்க இப்படிதான் நடந்துக்கணும் அப்படின்னு உங்க ஆழ் மனசு உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். இதை பொறுத்து தான் உங்களுடைய வாழ்க்கையின் வெற்றி அளவிடப்படும். ஸோ இந்த பார்ட்ல சப்கான்ஷியஸ் மைண்ட் எப்படி உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்குது அப்படின்றத பார்ப்போம். Your habitual conscious thoughts train your subconscious mind. அதாவது உங்களுடைய எண்ணங்கள் உங்க ஆழ் மனசுக்கு நீங்க இப்படிதான் அப்படின்ற ஒரு புரிதலை கொடுக்கும். இதை தெரிஞ்சுக்கிட்ட உங்க ஆழ் மனசு அதுக்கு ஏத்த மாதிரி தான் உங்களை வழி நடத்தும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்றேன் கேளுங்க. உங்க ஹேபிச்சுவல் திங் நான் தனிமையில் இருக்கேன் அப்படின்றத சுத்தி இருந்தது அப்படின்னா உங்க சப்கான்ஷியஸ் மைண்ட் ஆமா நம்ம தனிமையில் இருக்கோம் அப்படின்னு எடுத்துக்கும். இதன் விளைவா என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களை சுத்தி அதிகமான மக்கள் இருக்கும்போது உங்க சப்கான்ஷியஸ் மைண்ட் நம்ம தனிமையா இருக்கோம் அப்படின்ற எண்ணத்துக்கு இன்னும் வலுவூட்டும். அதனால நீங்க மக்களை விட்டு தள்ளி போக ட்ரை பண்ணுவீங்க. இதே போலதான் நீங்க என்ன எதிர்மறையா தொடர்ந்து நினைக்கிறீங்களோ அதை தான் வெளிப்படுத்துவீங்க. அடுத்து, your subconscious mind creates your experiences. அதாவது ஒரு ஐடியாவையோ பர்சனையோ இல்லை எதா இருந்தாலும் சரி, அதை தாம் பக்கம் இழுத்துக்கிற சக்தி நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு இருக்கு. ஆனா நீங்க எதை உங்க பக்கம் இழுக்க போறீங்க அப்படின்றது உங்க ஹேபிச்சுவல் தாட்ஸ் கிட்ட தான் இருக்கு. ஏன்னா நீங்க யாரு அப்படின்றத உங்க ஆழ் மனசுக்கு புரிய வைக்க போறது உங்களுடைய எண்ணங்கள் தான். ஸோ அதுதான் உங்க எதிர்பார்ப்புகளை, நம்பிக்கைகளை, பயத்தை கட்டமைக்க போகுது. சரி, எப்படி சப்கான்ஷியஸ் மைண்ட் ஐடியாஸையும் பீப்புளையும் எதிர்பாராத சூழ்நிலையும் நம்ம பக்கம் இழுக்குது அப்படின்றத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். முதல்ல how your subconscious mind receives ideas அப்படின்றத பார்ப்போம். சப்கான்ஷியஸ் மைண்ட் உங்களுடைய ஹையர் கான்ஷியஸ்னஸோட தொடர்புடையது. அது மட்டும் இல்லாமல் ஹையர் கான்ஷியஸ்னஸ் தான் உங்களுடைய எல்லா நாலேஜுக்கும் சோர்ஸ். அந்த ஹையர் கான்ஷியஸ்னஸ் எதுல இருந்து வரும் அப்படின்னா, உங்களுடைய தொடர்ச்சியான எண்ணங்கள், அதாங்க habitual thoughts. So subconscious mind, higher consciousness, habitual thoughts, இது மூணுமே வேற வேறையா இருந்தாலும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது. குழப்பமா இருக்குல்ல? சரி, ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். நீங்க ஒரு ரைட்டர், ஒரு புக் எழுதலாம் அப்படின்னு போறீங்க. ஆனா ஸ்ட்ரகிள் பண்றீங்க. இதனால உங்களுக்கு வர தொடர்ச்சியான எண்ணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, நமக்கு கிரியேட்டிவ் எபிலிட்டிஸ் இல்லையோ, நம்மளால புக் எழுத முடியாதோ அப்படின்ற சந்தேகத்தை சுத்தி தான் இருக்கும். இந்த சந்தேகம் உங்களுடைய தன்னம்பிக்கையை குறைக்கும். இதை உங்க சப்கான்ஷியஸ் மைண்ட் எப்படி எடுத்துக்கும் அப்படின்னா, நமக்கு திறமை பத்தல, நம்மளால ஒரு சக்சஸ்ஃபுல்லா ரைட்டரா ஆக முடியாது அப்படின்ற முடிவுக்கு வந்துடும். இதனால என்னதான் உங்க ஹையர் கான்சியஸ்னஸ்ல உங்களை ஒரு சக்சஸ்ஃபுல் ரைட்டரா மாத்திர எண்ண முடியாத கிரியேட்டிவ் ஐடியாஸ் இருந்தாலும் அதை உங்க சப்கான்ஷியஸ் மைண்ட் ஆக்சஸ் பண்ணாது. அதுக்கு பதிலாக உங்க கிரியேட்டிவ் எபிலிட்டிஸ் மேல உங்களுக்கு இருக்கிற சந்தேகத்தை இன்னும் அதிகப்படுத்துற ஐடியாஸை தான் அட்ராக்ட் பண்ணும். இப்போ புரியுதா சப்கான்ஷியஸ் மைண்ட் எப்படி ஐடியாஸை ரிசீவ் பண்ணுது அப்படின்னு? அடுத்து, how subconscious mind attracts people. Subconscious mind உங்களுடைய எண்ணங்களையும் ஐடியாஸை மட்டும் ஹையர் கான்ஷியஸ்னஸ் கிட்ட இருந்து தடுக்காது. அது உங்கள் வாழ்க்கைக்கு யார் தேவை அப்படின்றதையும் நிர்ணயிக்கும். எப்படின்னா, நீங்கள் செல்ஃப் லவ் லோவாக இருக்கிற ஒரு ஆள் அப்படின்னா, எனக்கு அன்பு செலுத்துகிற ஆள் இங்கே யாரும் இல்லை அப்படின்ற எண்ணம் கொண்டவங்க நீங்கள். இந்த எண்ணத்தை உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்ட் கெட்டியாக பிடிச்சிக்கும். இதனால் உங்களை உண்மையாகவே லவ் பண்ணுற ஆளை விட்டுட்டு உங்களை மாதிரியே செல்ஃப் எஸ்டீம் லோவாக இருக்கிற ஆட்களை மட்டும்தான் அட்ராக்ட் பண்ணும் உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட். அடுத்து, how subconscious mind creates all of your experiences. உங்கள் ஹையர் கான்ஷியஸ்னஸில் என்ன இருந்தாலும் சரி, உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்ட் கிரியேட் பண்ண போகிற எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்கள் ஹேபிச்சுவல் தாட்ஸுக்கு, அதாங்க உங்களுக்கு வர தொடர்ச்சியான எண்ணங்களுக்கு வலுவூட்டுற எக்ஸ்பீரியன்ஸை தான் கிரியேட் பண்ணும். ஸோ உங்களுடைய ஹேபிச்சுவல் தாட்ஸ் நம்மளால் நம்ம கெரியரில் சக்ஸஸ் ஆக முடியாதோ அப்படின்னு இருந்ததுன்னா, முன்னாடியே சொன்ன மாதிரி உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்ட் அதை பிடிச்சிக்கிட்டு அதுக்கு சம்மந்தப்பட்டதை தான் உங்களை செய்ய வைக்கும். இதனால நீங்க கெரியர்ல சக்சஸ் ஆக வழிவகுக்கிற எல்லா நாலேஜையும் இருக்கிற உங்க ஹையர் கான்ஷியஸ்னஸ் சொல்றத கேட்காது. இப்படிதான் உங்க சப்கான்ஷியஸ் மைண்ட் அனுபவங்களை உருவாக்குது. இது வரைக்கும் உங்களுடைய ஹேபிச்சுவல் தாட்ஸ் எப்படி உங்க சப்கான்ஷியஸ் மைண்டை பப்பட்டாக்கி உங்களுடைய உண்மையான திறமையை தடுக்குது அப்படின்றத பார்த்தோம். ஸோ பார்ட் 2ல எப்படி உங்க சப்கான்ஷியஸ் மைண்டை சக்சஸை நோக்கி நகர்த்திட்டு போகலாம் அப்படின்றத பார்க்கலாம். Part 2, retain your subconscious mind to create success. உங்க சப்கான்ஷியஸ் மைண்ட் தான் உங்க வாழ்க்கையை வடிவமைக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அந்த சப்கான்ஷியஸ் மைண்டை உங்க சக்சஸ்க்கு ஏற்ற மாதிரி வடிவமைக்கலாம் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? அதை தான் இந்த பார்ட்ல பார்க்க போறோம். அதுக்கு சில பல மெத்தட்ஸை நெப்போலியன் ஹில் சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்றத 5 ஸ்டெப்ல பார்க்கலாம். Step 1, adopt a positive attitude. உங்க சக்சஸ்க்கான முதல் step adopt a positive attitude. உங்க ஹேபிச்சுவல் தாட்ஸ் எப்பேற்பட்டது, அது பாசிட்டிவா நெகட்டிவா அப்படின்றத உங்க ஆட்டிடியூடை வச்சியே கண்டுபிடிச்சலாம்.
ஸோ உங்கள் ஆட்டிடியூட் நெகட்டிவாக இருந்தது அப்படின்னா உங்கள் லைஃபும் நெகட்டிவாக இருக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி உங்கள் ஆட்டிடியூட் பாசிட்டிவாக இருந்தது அப்படின்னா உங்கள் லைஃபும் பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்றதுலையும் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஏன்னா பாசிட்டிவ் ஆட்டிடியூட் உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். அந்த நம்பிக்கை உங்கள் ஹையர் கான்ஷியஸ்னஸோட ரிஃப்ளெக்ட் ஆகும். ஆஸ் அ ரிசல்ட் உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்ட் வெற்றியை நோக்கி உங்களை கூட்டிட்டு போகும். சரி, எப்படி பாசிட்டிவ் ஆட்டிடியூடை அடாப்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எது வேணுமோ அதை மட்டும் பண்ணுங்க. இப்போ உங்களுடைய ஃபினான்ஷியல் சுச்சுவேஷனை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இருக்கிற கடனை பற்றி மட்டுமே யோசிக்காம உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டிக்கு என்ன தேவையோ அதை மட்டும் யோசிங்க. உங்களுக்கு நடந்த நல்ல விஷயங்களை நினைச்சு பாருங்க. அது உங்களுக்கு சொல்லும் எவ்வளோ அதிர்ஷ்டக்காரங்க நீங்க அப்படின்றத. மற்றவங்க உங்களை எப்படி நினைக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதே மாதிரி மற்றவங்களையும் நீங்க நினைக்கணும். ஏன்னா நாம என்ன கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு கிடைக்கும். உங்களை நோக்கி வீசப்படுற குறைகளை ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி அதை திருத்திக்க பாருங்க. அது உங்களுக்கு சூழ்நிலைகளை எப்படி கையாளணும் அப்படின்ற புரிதலை கொடுக்கும். உங்க பயத்தை விட்டு வெளியே வாங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை உற்சாகத்தோட அணுகுங்க. அது கிடைக்குதோ இல்லையோ அது விஷயம் கிடையாது. அது மூலியமா ஒரு அனுபவம் கிடைக்கும். அதுதான் முக்கியம். உங்களுடைய எதிர்மறை எண்ணங்களை தூண்டுற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை விட்டு தள்ளி வாங்க. அது பழக்கமா இருந்தாலும் சரி, நட்பா இருந்தாலும் சரி. சரி, உங்க மனசையும் உடலையும் பாதிக்கிற எந்த ஒரு பழக்கமா இருந்தாலும் அதை உடனே உங்க லைஃப்ல இருந்து எலிமினேட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ சொன்ன இது எல்லாமே உங்களுடைய பாசிட்டிவ் ஆட்டிடியூடை அதிகப்படுத்தும். Step 2, define a specific goal. உங்க பாசிட்டிவ் ஆட்டிடியூட்டை மெருகேற்றுற அதே சமயத்துல உங்களுக்குன்னு ஒரு ஸ்பெசிஃபிக் கோலை செட் பண்ணுங்க. ஏன்னா அது உங்களுக்கு எது உங்களை வெற்றியாளராக உணர வைக்கும் அப்படின்ற கிளியர் விஷனை கொடுக்கும். அது உங்க சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு ஒரு எந்த பக்கம் போகணும் அப்படின்ற கிளியர் டைரக்ஷனை கொடுக்கும். ஸோ உங்களுக்கு என்ன நேச்சுரலாக வரும், எதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகம் அப்படின்றத கண்டுபிடிச்சி அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஏன்னா இதுதான் உங்கள் இலக்கை நோக்கிய பயணத்தை சந்தோஷமாக மாற்றும். Step 3, create affirmations and visualisations. Once நீங்கள் உங்கள் கோல் என்ன அப்படின்றத முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரியான அஃபர்மேஷன்ஸையும் விஷுவலைசேஷனையும் கிரியேட் பண்ணுங்க. ஏன்னா அதுதான் உங்கள் கோலை அச்சீவ் பண்ண உதவும். ஸோ நீங்கள் தொடர்ந்து அஃபர்மிங் இல்லை விஷுவலைசிங் பண்ணுறதுனால இது உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு ஒரு நேர்மையான தாக்கத்தை கொடுக்கும். Step 4, take constructive actions to achieve your goal. வெறும் அஃபர்மேஷன்ஸ் விஷுவலைசேஷன்ஸ் இருந்தால் மட்டும் போதுமா? ஆக்ஷன்ஸ் வேண்டாமா? எஸ், உங்கள் கோலை நோக்கி நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலும் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டை கொடுக்கும். அது உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு எக்ஸாக்ட்லி என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு புரிதலை கொடுக்கும். அந்த புரிதலுக்கு ஒரு 3 ஸ்டெப்ஸ் இருக்கு. அது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல break your goal down into daily tasks. உங்கள் இலக்குக்கு தேவையான டெய்லி டாஸ்க்ஸ் நீங்கள் பண்ணும்போது அது உங்கள் இலக்கை நோக்கிய செயலுக்கு அடித்தளம் போடும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் நேரத்தை மிச்சப்படுத்தும், உங்கள் ப்ரொடக்டிவிட்டியை அதிகப்படுத்தும். ரெண்டாவது, கிரியேட் டெய்லி ஷெட்யூல். உங்களுடைய டெய்லி டாஸ்க்கை நிர்ணயம் பண்ணதுக்கு அப்புறம் அதை முடிக்கிறதுக்கு டெய்லி ஷெட்யூலை கிரியேட் பண்ணுங்க.
எதுக்கு ஷெட்யூலை கிரியேட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் டாஸ்க் பண்ணும்போது மல்டி டாஸ்கிங் அப்புறம் டிஸ்ட்ராக்ஷன்ஸை அவாய்ட் பண்ண ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான நேரத்தையும் மிச்சப்படுத்தும். மூணாவது, expand your knowledge and skills. நீங்கள் டெய்லி டாஸ்க்கை முடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அடுத்த வேலை உங்களுடைய நாலேஜையும் ஸ்கில்ஸையும் அதிகப்படுத்தணும். ஏன்னா எவ்வளோ வேகமாக உங்களுடைய கேப்பபிலிட்டிஸை அதிகப்படுத்துறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வேகமாக கோலை அச்சீவ் பண்ணுவீங்க. Step 5, build a supportive team. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ஒரு கட்டத்துக்கு மேலே உங்கள் இலக்கை நோக்கிய பயணத்தில் உங்களால் தனியாக பயணிக்க முடியாது. அதுக்கு சில பல பேர்களோட உதவி தேவை. அதுக்கு தான் சப்போர்ட்டிவ் டீமை பில்ட் பண்ணணும். ஏன்னா உங்களை மாதிரியே இலக்கை அடைய துடிக்கிற நபர்களோட நீங்கள் கை கோக்கும் போது உங்கள் எல்லாருடைய நாலேஜ், எக்ஸ்பர்டீஸ், ரிசோர்சஸ் ஒன்றா சேர்ந்து உங்கள் இலக்குகளை சீக்கிரமாக அடையலாம். டீம் ஒர்க்கை பொறுத்தவரை 3 முக்கியமான பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். 1, supportive team create a hive mind. ஒரே எண்ணம் கொண்ட நபர்கள் ஒன்றா சேரும்போது அவங்களுடைய ஒவ்வொரு சப்கான்ஷியஸ் மைண்டும் இணைஞ்சி டீமில் இருக்கிற ஒவ்வொருத்தவங்களுடைய நாலேஜையும் எக்ஸ்பர்டீஸையும் ஆக்சஸ் பண்ணும். இதனால ஒரே நேர்கோட்டில் மொத்த டீமும் பயணிக்க முடியும். 2, supportive teams provides social reinforcement. நம்ம ப்ராக்ரஸை மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணும்போது ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக் அப்புறம் சப்போர்ட் கிடைக்கும். இந்த ஃபீட்பேக்கும் சப்போர்ட்டும் டீமில் இருக்கிற மொத்த பேருக்கும் செல்ஃப் கான்ஃபிடென்ஸும் மோட்டிவேஷனையும் அதிகப்படுத்தும். 3, supportive teams generate better ideas and decisions. So உங்கள் டீமில் இருக்கிறவங்க கூட ஐடியாஸை ஷேர் பண்ணும்போது அந்த ஐடியாவுக்கு தேவையான ஃபீட்பேக்கும் கிடைக்கும். அந்த ஃபீட்பேக் உங்கள் ஐடியாவை இன்னும் மேம்படுத்திக்கவும் உதவும். அது மட்டும் இல்லாமல் இது டீமில் இருக்கிற ஒவ்வொரு நபர்களுக்கும் பொட்டென்ஷியலி சக்ஸஸ்ஃபுல் ஐடியாஸை உருவாக்கும். ஒரு சப்போர்ட்டிவ் டீம் கிரியேட் பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்றது கிளியராக இப்போ புரிஞ்சிருக்கும். அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சா லைக் கொடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். இதை மற்றவங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி சுவாரஸ்யமான கண்டென்ட்டுகளுக்கும் புக் ரிவ்யூஸ், புக் சம்மரிஸுக்கு மறக்காமல் Life Unblocked தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.